தமிழ்நாட்டின் டாஸ்மாக் பணியாளர்களின் தொடர்ச்சியான பணி பாதுகாப்பு வேண்டி பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து நிர்வாகத்திடம் பலமுறை வெற்றி காண்டுள்ளோம். அதே போன்று இம்முறை டாஸ்மாக் நிர்வாகம் பணி நிரந்தரத்தில் மட்டும் மெத்தனம் காட்டும் நிலையை தொடர்ந்து போராட்டம் வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இப்பொழுது கணினி என்ற ஒரு தொழில்நுட்பத்தை டாஸ்மார்க்கில் வேகமாக நிர்வாகம் புகுத்தி பணியாளர்களை பல இன்னல்களுக்கு ஆளாக்கி வருகின்றது. முப்பத்தி நான்காயிரம் பணியாளர்கள் பணியில் சேர்ந்தோம். இன்று இருப்பவர்கள் என்னுடன் பணிபுரிந்த சக தோழர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். இது நிர்வாகம் செவி சாய்க்கவில்லை. ஏன் இறந்தார்கள் என்ற ஒரு ஆய்வு நடத்தவில்லை. ஆனால் தமிழகத்தின் டாஸ்மார்க்கில் கணினி மயத்தை கொண்டாடுவதில் முன்னோட்டமாக செய்து கொண்டு இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் இப்பொழுது எல்லாம் கணினி தான், எந்த இடத்தில் எடுத்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் பணியாளர்களின் குறைகளை கேட்டறிந்து ஒரு குழு அமைத்து நாங்கள் நிர்வாகம் தரும் எந்த செயலுக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஏனென்றால் நிர்வாகத்திற்கே கோர்ட்டு தான் அறிவுரை வழங்கியுள்ளது. அதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் குறைஞ்சபட்சம் பணியாளர்களுடைய இன்னல்களையும் சூழ்நிலைகளையும் உருவாக்குங்கள், எங்களுக்கான பிரச்சனை என்ன என்று கேட்டு ஒரு குழு அமைத்து அந்த குழு மூலம் ஒரு தீர்வை ஏற்படுத்துங்கள். கடைகளில் ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும், காலி பாட்டில் மதுப்பிரியர் குடித்த பிறகு திரும்ப கொடுக்கும் பொழுது பத்து ரூபாய் தர வேண்டும் என. கடை பணியில் உள்ள பணியாளர்களே சொற்பம். ஒரு கடைக்கு நான்கு பேர் தேவைப்படும் கடைகளில் ஒருவர் தான் உள்ளார். அப்போ இந்த வேலைகளை எப்படி செய்வது என கேட்டால் நிர்வாகம் எங்கள் மீது திணிக்கிறது. அதனை இன்று பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்தால் செயல்படுத்துவோம், சரி செய்யவில்லை என்றால் புறக்கணிப்போம். காலி பாட்டில் சேகரம் செய்து அதனை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்ற உத்தரவினை கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். காலி பாட்டிலுக்கு இடமில்லை. மது விற்பனையில் விற்பனை குறைந்தால் நான்கு நாள் ஐந்து நாள் விற்பனை சதவிகிதம் குறைகிறது என்று உடனடியாக சரக்கு அனுப்புகிறார்கள், கடைகளுக்கே தெரியாமல். அப்ப அந்த மதுபானத்திற்கு பாதுகாப்பு, காலி பாட்டிலுக்கு பாதுகாப்பு, இருபத்தி ரெண்டு கால பணியில் இருக்கும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பு? இதையெல்லாம் முன்னெடுத்துதான் இன்று ஒன்று திரண்டு இருக்கிறோம்.
சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது எல்லா இடங்களிலும் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இருப்பதற்கும் வனவிலங்குகள் பாதுகாப்பு இருப்பதற்காகவும் மது அருந்திவிட்டு அந்த காலி பாட்டில் எரி வெளியே வீசுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணத்தால் மலை பிரதேசங்கள் முதலிலிருந்தே இந்த காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்தியிருந்தாங்க. அது படிப்படியாக வந்து தமிழகம் முழுவதும் அமல்படுத்த சொல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்தது.
அதில் எங்கள் நாங்கள் எங்கள் நாங்கள் என்ன நாங்கள் தொழிற்சங்க சார்பாக உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கில் என்னன்னாங்க, இந்த தொழிலாளியை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நீங்கள் மாற்று வழியில் இதுக்கு டெண்டரை விட்டு டெண்டர் கோரி நீங்கள் வேறு வழியில் நீங்கள் பய இது இந்த காலி பாட்டில் திரும்ப பெற சொல்லி நாங்கள் வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கின் அடிப்படையில் ஜூலை ஒன்றாம் தேதி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் என்னன்னாங்க, அது நிர்வாகமும் ஒரு ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்க, இதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கு, அந்த குழுவில் வந்து இந்த தொழிற்சங்க சார்பாக தொழிற்சங்கங்கள்லாம் வந்து எங்கிட்ட முறையிடலாம், இவங்க என்ன குறைகள் வந்து தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கோர்ட்டும் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த குழு மூலியம் நீங்கள் சந்தித்து நீங்கள் பேசுகிறாங்க. அது இது நாள் வரை வந்து இந்த குழு அமைக்காமல் மற்ற இதர மாவட்டங்களிலே வந்து காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தை அமல்படுத்துகிறாங்க. இதில் வந்து காலி பாட்டில் திரும்ப பெறுறது நாங்கள் அதில் நாங்கள் எதிர்க்கல, வரவேற்கிறோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கணும்னு நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த எங்களோட டாஸ்மாக் தொழிலாள ஈடுபடுத்தாதீங்க, தனியாக தனியாக வந்து வேறு டெண்டர்களை விட்டு நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னு நாங்கள் எங்கள் தொழில் தொழிற்சங்க தொழிற்சி அனைத்து தொழிற்சங்க சார்பாக நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். இது வந்து எங்கள் மேல் திணிக்காதீங்க, எங்களுக்கு வயது மூப்பு அதிகமாக அடைஞ்சிருக்கு, நோய் தொற்று ஏற்படும், நோய் தொற்று ஏற்படும் நாங்கள் காலி பாட்டில் வாங்கினதான் இந்த பிரச்சனை. அதனால் எங்களை ஈடுபடுத்தாதீங்க. தயவுசெய்து வந்து இதுக்கு இந்த அந்த குழு அமைச்சு இந்த குழு மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி என்ன முடிவு நடைபெறுதோ அது வரையும் இந்த மாவட்ட திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை அமல்படுத்தாதீங்க, நீங்கள் வேறு வழியில் தனியார் ஆட்களை பயன்படுத்தி நடத்திக்கின்றது எங்களோட கோரிக்கை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.